Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் மோட்டார் கண்ட்ரோலருக்கு பயன்படுத்தக்கூடிய பேனல் போர்டு ஸ்டார்டருக்கு மற்றும் ஆயில் ஸ்டார்டருக்கு பயன்படுத்தக்கூடிய பேஸ் சீக்வன்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சிங்கிள் பேசிங் ப்ரிவென்டரை எப்படி கனெக்ஷன் கொடுக்கறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, லைன் 1 லைன் 2 அப்படின்றது இந்த சிங்கிள் பேசிங் ப்ரிவென்டரை ஆன் பண்ணக்கூடிய யூனிட்டுக்கு கொடுக்கக்கூடிய பவர் இன்புட்டு. எல்ன்றது ஆர் பேஸு, L2ன்றது பார்த்தீங்கன்னா ஒய் பேஸு. அதாவது எல்லோவில் பாருங்கள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது பாருங்கள் ரெட்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நண்பா, அந்த ப்ரிவெண்ட்டில் அடுத்தது பார்த்தீங்கன்னா RYB. ஆர்ஒய்பின்றது R phase, Y phase, B phase. B பேஸுன்றது cut off base, வராத பேஸ் இந்த இடத்துல கொடுக்கணும். இப்போ இந்த சிங்கிள் பேசிங் ப்ரிவெண்ட்டில் இதோட ஃபங்க்ஷன் எப்படின்னா 3 பேஸின் போது தான் கரண்ட் உங்களுக்கு அவுட்புட்டாக கொடுக்கும். ஆறுன்றது காமன் பாயிண்ட்டு, காமன் வழியாக கொடுக்கக்கூடிய பவர் 7 வழியாக அவுட்புட் ஆகும். 8ன்றது ஆட்டோ ஸ்டார்ட் பாயிண்ட்டு, அதாவது இந்த 6ல் எப்படி கொடுக்கக்கூடிய இன்புட் 7 வழியாக அவுட்புட் ஆகுதோ, நீங்கள் இந்த ஸ்பின் வந்துட்டு ஆட்டோவில் போடும்போது 6 வழியாக கொடுக்கக்கூடிய பவர் 8 வழியாகவும் அவுட்புட் ஆகும். இதுதான் அதோட கனெக்ஷன் ஃபார்மேட்டு. இப்போ இந்த சிங்கிள் பேசிங் ப்ரிவென்டரை நீங்கள் எந்த மாதிரி ஸ்டார்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து இதுக்கக்கூடிய இன்புட்டு, அதாவது RYB அப்படின்றது மாறுபடும். அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் ஆயில் ஸ்டார்டர் யூஸ் பண்ணுறீங்க, எனக்கு 3 பேஸ் வந்துட்டு வரலை, அதாவது ஏதோ ஒரு பேஸ் சடனாக ஃபெயிலியர் ஆகுது, அந்த நேரத்தில் உங்களுக்கு மோட்டர் ட்ரிப் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் டேரெக்டாக நீங்கள் வந்துட்டு RYB பேஸை இன்புட்டாக கொடுத்துடலாம். அதாவது ஏதாவது ஒரு பேஸ் வரல அப்படின்ற பட்சத்தில் 6 வழியாக கொடுக்கக்கூடிய இன்புட் 7 வழியாக அவுட்புட் ஆகாது. உங்களுக்கு இதுக்கான பவரை கட் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஆயில் ஸ்டார்டருக்கு ஓகே. அதாவது நார்மலாக வந்துட்டு 2 பேஸ் மற்றும் 3 பேஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பேனலில் எப்படி பயன்படுத்துறது அப்படின்ற குழப்பம் இருக்கும். 2 பேஸ் மற்றும் 3 பேஸின் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்துட்டு 3 பேஸ் வருது அப்படின்னா மட்டும்தான் இந்த யூனிட் பவர் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொடுக்கும். ஒருவேளை 2 பேஸ் நேரத்தில் நமக்கு B phase cut off phase வந்துட்டு பவர் வராது. அப்போதைக்கு எப்படி ப்ரோ இந்த வந்துட்டு இந்த ஸ்டார்டர் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு, அதாவது 6 வழியாக கொடுக்கக்கூடிய பவர் 7 வழியாக எப்படி ப்ரோ அவுட்புட் ஆகும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ வந்துட்டு நார்மலாக வந்துட்டு டிஓசி ஸ்டார்டர் ஆகட்டும், இல்லை preventer வச்சு பயன்படுத்தக்கூடிய இதே போல் பேனல் போர்டு ஸ்டார்டர் ஆகட்டும், அந்த ஸ்டார்டருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இதே போல் மினி ரிலே அப்படின்றது ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த மினி ரிலே என்ன பயன்பாட்டுக்கு அப்படின்னா, நீங்கள் ஆர் பேஸும் ஒய் பேஸும் பார்த்தீங்கன்னா இந்த மினி ரிலேவால் தான் கண்ட்ரோல் ஆகும். அதாவது இந்த 12 வோல்ட் சீக்கோ ரிலேவுக்கு கொடுக்கக்கூடியது, இந்த 12 வோல்ட் சீக்கோ ரிலேவுக்கும் இந்த மினி ரிலேவுக்கும் பார்த்தீங்கன்னா பவர் வந்துட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ரிலே தான் கொடுப்போம். ஸோ இதுக்கான பவர் வருதுன்ற பட்சத்தில் உங்களுக்கு மினி ரிலே வந்துட்டு ஆன் ஆகும். அப்போ ஆன் ஆகிற பட்சத்தில் 2 பேஸ் நேரத்தில் உல்ட்டாக ஆன் ஆகும். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ஒய்ன்ற பவர் வந்துட்டு கட் ஆஃப் ஆகிடும். அதாவது 2 பேஸ்ன்ற நேரத்தில் உங்களுக்கு இந்த ஸ்டார்டர்ன்ற லைட் எரியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா RYB base அப்படின்றது உங்களுக்கு உத்துல செயல்படாது. அதாவது எந்த ஒரு வோல்டேஜுமே உத்துல உங்களுக்கு கிடைக்காது.
3 பேஸின் போது 3 வோல்டேஜும் கிடைக்கும். அதாவது RYB அப்படின்னு சொல்லக்கூடிய 3 வோல்டேஜுமே இங்கே கிடைக்குது. பேஸ் சீக்வன்ஸ் எல்லாமே சரியாக இருக்குது, அண்டர் வோல்டேஜ் இல்லாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்டார்டர்ன்ற லைட் எரிஞ்சு 6 வழியாக கொடுக்கக்கூடிய காமனுக்கான பவர் 7 வழியாக அவுட்புட் ஆகும். 8 வந்துட்டு ஆட்டோ ஸ்டார்ட் preventer பயன்படுத்தும் போது ஆட்டோ ஸ்டார்ட் யூனிட் ஆன் பண்ணும்போது இங்கே கொடுக்கக்கூடிய டிலே டைமரை பேஸ் பண்ணி உங்களுக்கு 8 வழியாக பவர் அவுட்புட் ஆகும். 9ன்றது டம்மி பின்னு. இப்போ 2 பேஸின் போது பார்த்தீங்கன்னா இங்கே RYBன்ற பவர் எதுவுமே இதுக்கு வராது. இதுக்கு வந்து டோட்டலாக 0 ஆகிடும். இந்த சிங்கிள் பேசிங் preventer பொறுத்த வரைக்குமே RYB 3 பேஸுமே பவர் கொடுத்தா உங்களுக்கு வந்துட்டு ஸ்டார்ட்ன்ற லைட்டு கரெக்டாக இருந்தால் எரியும். ஒருவேளை உங்களுக்கு 3 பேஸுமே நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அப்பயும் ஸ்டார்ட்ன்ற லைட் எரியும். இதுதான் அதோட ஃபங்க்ஷனு. ஒரு பேஸ் ஒரு பேஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்டார்ட்ன்ற லைட் எரியாது. இப்போ 2 பேஸின் போது இந்த RYBயில் 3லுமே பவர் வராது. ஸோ அப்போ வந்துட்டு ஸ்டார்ட்ன்ற லைட் எரியும். நீங்கள் வந்துட்டு இந்த preventer வழக்கம் போல் ரன் பண்ணலாம். அதாவது இந்த ஆட்டோவில் போட்டு யூஸ் பண்ணுறது, இந்த 6 வெளியே கொடுக்கக்கூடிய பவர் 7 வழியே அவுட்புட் எடுக்கிறது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த RYB வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பவர் அவுட்புட் ஆகாது. இதுதான் இதோட ஃபங்க்ஷனு. நண்பா, அடுத்ததாக வரக்கூடிய வீடியோஸில் இந்த 6, 7, 8 இது எல்லாமே கனெக்ஷன் எப்படி இந்த பேனல் போர்டில் கொடுக்குறது, அதாவது 6 வந்துட்டு காமன் சொல்லியிருக்கேன். இந்த காமனுக்கு பவர் எப்படி கொடுக்கணும், இது வந்துட்டு புஷ் பட்டன் கூட எப்படி கனெக்ட் பண்ணுறது, 7 வழியே எப்படி அவுட்புட் எடுக்கிறது, அதை எங்கே கொடுக்குறது, 8 வழியே ஆட்டோ கொடுக்கக்கூடிய பவரை எங்கே கொடுக்குறது, இதே போல் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட சந்தேகங்கள் உங்களுக்கெல்லாம் வரும். ஸோ நீங்கள் பேனல் போர்டு ஸ்டார்ட் ஆகட்டும், மோட்டார் கண்ட்ரோல் ஆகட்டும், அனைத்து விதமான வீடியோக்களும் நம்ம சேனலில் டீட்டெயிலாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பா.